அன்புள்ள குடும்பத்தினரே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக. அன்பான அன்பான பெற்றோரே, அன்பான அன்பான சகோதர சகோதரிகளே, அன்பான வயதான பெற்றோரே, அன்பான பிள்ளைகளே, இளைஞர்களே, நான் அப்போஸ்தலன் பி. ஜெயகுமாரன். இன்று ஜனவரி மாதம் பதினொன்றாம் நாள், கர்த்தருடைய ஞானஸ்நானத்திற்கான ஜெபம். சர்வவல்லமையுள்ளவரும் நித்தியருமான தேவனே, கர்த்தராகிய இயேசு யோர்தான் நதியில் ஞானஸ்நானம் பெற்றபோது, பரிசுத்த ஆவி அவர் மீது இறங்கியது, நீர் அவரை உமது அன்புக்குரிய குமாரனாக அறிவித்தீர். தண்ணீராலும் பரிசுத்த ஆவியாலும் மீண்டும் பிறந்த நாங்கள் எப்போதும் உம்முடைய பிள்ளைகளாக இருந்து உமது சித்தத்தைச் செய்ய எங்களுக்கு கிருபையை அருளும். உலகில் கிறிஸ்துவின் ஒளியாக இருக்க எங்களுக்கு பலம் கொடுங்கள். ஆமென். முதல் பைபிள் வசனம், புனித பேதுருவின் முதல் நிருபம், அத்தியாயம் இரண்டு, வசனம் பதினாறு, வசனம், உங்களை சுதந்திரமாக அறிந்து கொள்ளுங்கள். ஆனால் உங்கள் சுதந்திரத்தை தீமைக்கு ஒரு கேடயமாக பயன்படுத்தாதீர்கள், மாறாக கடவுளின் அடிமைகளாக பயன்படுத்துங்கள். பொருள்: கிறிஸ்துவில், பாவம் மற்றும் சட்டத்தின் சுமையிலிருந்து நமக்கு விடுதலை உண்டு. ஆனால் இந்த சுதந்திரம் தன்னிச்சையாகச் செயல்படுவதற்கு அல்ல, மாறாக கடவுளின் சித்தத்தைச் செய்வதற்கு. சுதந்திர அடிமையாக இருப்பது என்பது நாம் அன்பினால் கடவுளைச் சேவிக்க தேர்ந்தெடுப்பதாகும். ஜெபம். மகா தேவனே, என்னை விடுவித்ததற்கு நன்றி. இந்த சுதந்திரத்தை தவறு செய்வதற்காக அல்ல, மற்றவர்களுக்கு சேவை செய்வதற்கும் உமக்குக் கீழ்ப்படிவதற்கும் பயன்படுத்த எனக்கு அருள் புரிவீராக. ஆமென். இரண்டாவது பைபிள் வசனம், ஏசாயா அதிகாரம் முப்பத்திரண்டு, வசனம் பதினெட்டு, வசனம், என் ஜனங்கள் சமாதான வாசஸ்தலங்களிலும், பாதுகாப்பும் பாதுகாப்பும் உள்ள இடங்களிலும், வசதியான இளைப்பாறும் இடங்களிலும் குடியிருப்பார்கள். பொருள்: இந்த வசனம் கடவுளிடமிருந்து வந்த வாக்குறுதி. நாம் அவருடைய ராஜ்யத்தில் நடக்கும்போது, அவர் நமக்கு ஒரு வீட்டை மட்டுமல்ல, ஆன்மீக அமைதியும் பாதுகாப்பும் உள்ள ஒரு வாசஸ்தலத்தையும் தருகிறார். வெளிப்புற சத்தம் இருந்தபோதிலும் இதயத்திற்குள் இருக்கும் ஆழமான ஓய்வைப் பற்றி இது பேசுகிறது. ஜெபம். அமைதியை தருபவராகிய கடவுளே, நீர் எனக்காக தயாரித்த பாதுகாப்பான இடங்களுக்காக நான் உமக்கு நன்றி கூறுகிறேன். இந்த ஆண்டு என் குடும்பத்தை உமது இளைப்பாறுதலுக்குள் வைத்திருங்கள், எல்லா பயத்திலிருந்தும் பாதுகாக்கப்படுங்கள். ஆமென். கடைசி பைபிள் வசனத்தை மனப்பாடம் செய்யுங்கள். சங்கீதம் நூற்று பதினெட்டு, வசனங்கள் ஐந்து மற்றும் ஆறு, வசனம், என் துன்பத்தில் நான் கர்த்தரை நோக்கிக் கூப்பிட்டேன், கர்த்தர் எனக்கு பதிலளித்து. விசாலமான இடத்தில் என்னை வைத்தார். கர்த்தர் என்னுடன் இருக்கிறார், நான் பயப்படமாட்டேன். மனிதன் எனக்கு என்ன செய்ய முடியும்? பொருள்: துன்ப காலங்களில் நமது முதல் பதில் கூக்குரலிடுவதாக இருக்க வேண்டும். கடவுள் ஜெபங்களை கேட்பது மட்டுமல்லாமல், குறுகிய தெருக்களிலிருந்து நம்மை ஒரு விசாலமான இடத்திற்கு கொண்டு வருகிறார். பிரபஞ்சத்தின் படைப்பாளர் நம்முடன் இருக்கும்போது, மனித எதிர்ப்பு அல்லது சூழ்நிலைகள் நமக்கு தீங்கு விளைவிக்க முடியாது. ஜெபம். சர்வவல்லமையுள்ள ஆண்டவரே, நீர் என் அழைப்பை கேட்பதற்கு நன்றி. நான் பயப்படும்போது, நீர் என் பக்கத்தில் நிற்கிறீர்கள் என்பதை எனக்கு நினைவூட்டுங்கள். ஒவ்வொரு சவாலையும் எதிர்கொள்ள எனக்கு தைரியம் கொடுங்கள். ஆமென். ஜெபிப்போம். ஓ அன்னை மரியாளே, ஓ போப் லியோ பதினான்காம், ஓ பேராயர் வின்சென்ட் ஹைண்ட், ஓ முன்னாள் பேராயர் பெலிக்ஸ் டோப்போ, ஓ மன்னர் சார்லஸ் மூன்று, இன்று ஜனவரி, இது இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் முதல் மாதம். பெற்றோர் மற்றும் குழந்தைகளுக்காக ஓ ஆண்டவரே, பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை முறையாக வழிநடத்த ஞானம், பொறுமை மற்றும் பொறுப்பை கொடுங்கள். உங்கள் பயத்தில் வளர குழந்தைகளுக்கு கீழ்ப்படிதல், மரியாதை மற்றும் அன்பு நிறைந்த இதயங்களை கொடுங்கள். அர்ப்பணிப்பு ஜெபம். ஓ ஆண்டவரே, இன்று எங்கள் குடும்பங்களை உமது பரிசுத்த இருதயத்திற்கு அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொரு வீடும் ஜெபம், அன்பு மற்றும் சேவையின் மையமாக இருக்கட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இதை நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென்.